சூரத்துல் ஃபீல் அத்தியாயம் 105 யானை. மக்காவில் அருளப்பெற்றது. வசனங்கள் 5. திருக்குர்ஆனின் 105வது அத்தியாயம் அல் ஃபீல் யானை ஆகும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயம் ஆகும். இதில் 5 திருவசனங்கள் இடம்பெறுகின்றன. அளவிலா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, உம்முடைய இறைவன் யானைப் படையினரை என்ன செய்தான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அவர்களின் சூழ்ச்சியை அவன் செயலிழக்கச் செய்யவில்லையா? அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். அவை சுட்ட களிமண் கற்களை அவர்கள் மீது எறிந்தன. இறுதியில் தின்னப்பட்ட வைக்கோலை போன்று அவர்களை அவன் ஆக்கினான். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் முதலாவது வசனத்தில், நபியே, உம்முடைய இறைவன் யானைப்படையினரை என்ன செய்தான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா என வினவுகின்றான். குறைஷியருக்கு இறைவன் செய்த பேருதவி. இது குறைஷியருக்கு அல்லாஹ் செய்த பேருதவிகளில் ஒன்றாகும். அவர்களை விட்டு யானை படையினரை அவன் அப்புறப்படுத்தினான். யானைப்படையினர் காபாவை இடிப்பதற்கும் அதன் அடையாளத்தை முற்றிலுமாக துடைத்தெறிவதற்கும் திட்டமிட்டிருந்தனர். அப்பொழுது அவர்களை அல்லாஹ் அழித்தொழித்தான். அவர்களை மண்ணை கவ்வச் செய்தான். அவர்களது முயற்சியை தோல்வியுறச் செய்தான். அவர்களின் நடவடிக்கையை செயலிழக்கச் செய்து மோசமான இழப்புடன் அவர்களை திருப்பி அனுப்பினான். யானைப்படை வரலாறு. யானைப்படையினரின் சுருக்கமான வரலாறு இதோ. அன்றைய யமன் நாட்டு அரசன் அப்ரஹா அல் அஷ்ரம் தமது நாட்டின் தலைநகரமான சன்ஆவில் பிரம்மாண்டமான தேவாலயம் ஒன்றை எழுப்பினான். அது நாலாபுறமும் அலங்கரிக்கப்பட்டு உயரமான முற்றங்களை கொண்ட வானுயர்ந்த கட்டடமாக இருந்தது. அது உயரமாக இருந்ததால் அதற்கு அரபியர் அல் குல்லைஸ் வானுயர் ஆலயம் என்று பெயரிட்டனர். காரணம், அதை ஒருவர் தலை உயர்த்தி பார்த்தால் அவரது தலையில் இருக்கும் தொப்பி கீழே விழுந்துவிடும். அந்த அளவுக்கு அந்த கட்டடம் உயரமாக இருந்தது. மக்காவில் உள்ள காபாவிற்கு சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றுவதைப் போன்று அரபியரை ஹஜ்ஜுக்காக இங்கு வரவழைக்க வேண்டும் என அப்ரஹா திட்டமிட்டான். அதை தமது நாட்டில் அறிவிக்கவும் செய்தான். அரபியர் இதை வெறுத்தனர். குரேஷியர் இதனால் கடும் கோபம் கொண்டனர். எந்த அளவுக்கென்றால், அவர்களில் ஒருவர் அந்த தேவாலயத்திற்குள் சென்று மலம் கழித்துவிட்டு விரைவாக திரும்பிவிட்டார். ஆலயத்தின் ஊழியர்கள் அந்த அசுத்தத்தை கண்டபோது விஷயத்தை மன்னனிடம் கொண்டு சென்றனர். நீங்கள் இந்த ஆலயத்தை குறைஷியரின் ஆலயத்தோடு ஒப்பிட்டீர்கள். ஆனால் கோபமடைந்த அவர்களில் ஒருவரே இதை செய்திருக்க வேண்டும் என்று அப்ரஹாவிடம் கூறினர். கொக்கரித்த கொடுங்கோலன். உடனே அப்ரஹா, நிச்சயமாக நான் மக்காவில் உள்ள அந்த ஆலயத்திற்கு சென்று ஒவ்வொரு கல்லாக பெயர்த்தெடுத்து தரைமட்டமாக்குவேன் என்று சபதம் செய்தான். முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, குறைஷி குலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் அந்த தேவாலயத்திற்குள் சென்று நெருப்பை மூட்டினர். அன்று காற்று பலமாக வீசும் நாளாக இருந்ததால் நெருப்பு அந்த ஆலயத்தை முற்றிலுமாக கரித்துவிட்டது. ஆக அப்ரஹா காபாவை இடிப்பதற்கு தயாரானான். தன்னை யாரும் தடுத்துவிடக்கூடாது என்பதற்காக அடர்த்தியான பெரும் படையோடு புறப்பட்டான். அத்தோடு உடல் பருமனான மிகப்பெரிய யானை ஒன்றையும் தன்னுடன் ஓட்டிச் சென்றான். அது போன்ற யானையை யாரும் கண்டிருக்க மாட்டார். அதற்கு மஹ்மூத் புகழப்பட்டது என்று பெயர். சில அறிவிப்புகளில் அதனோடு மேலும் 8 யானைகள் இருந்ததாகவும் வேறு சில அறிவிப்புகளில் 12 யானைகள் இருந்ததாகவும் காணப்படுகிறது. குறைஷியரின் எதிர்வினை. அப்ரஹா புறப்பட்டு வரும் தகவலை அரபியர் செவியுற்ற போது அதை மிகவும் பெரிய விஷயமாக கருதினர். மேலும் காபாவிற்குள் வரவிடாமல் அவர்களை தடுப்பதும் சூழ்ச்சியோடு காபாவை அணுகுவோரை துரத்துவதும் தம்மீது கடமை என்று அவர்கள் எண்ணினர். எனவே யெமன் நாட்டின் அரச குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களில் ஒருவரான தூ நஃப்ர் என்பவர் அப்ரஹாவை நோக்கி புறப்பட திட்டமிட்டார். மேலும் இறை இல்லம் காபா செல்ல விடாமல் தடுப்பதற்காக அப்ரஹா மீது போர் தொடுத்து சண்டையிட வருமாறு தம் சமூகத்தாருக்கு தூ நஃப்ர் அழைப்பு விடுத்தார். அதற்கு அவர்களும் இசைவு தெரிவித்தனர். அனைவரும் அப்ரஹாவுடன் போரிடவும் செய்தனர். ஆயினும் அவர்கள் அனைவரையும் அப்ரஹா தோற்கடித்து விட்டான். பின்னர் அப்ரஹா தன் திட்டப்படி கிளம்பினான். அஸ்ஹம் பகுதியை அடைந்தபோது அஸ்அம் குலத்தைச் சேர்ந்த நுஃபைல் பின் ஹபீப் என்பவர் தம் சமூகத்தாரோடு அவனை வழிமறித்தார். அவர்களும் அவனுடன் போரிட்டனர். அவர்களையும் அப்ரஹா தோற்கடித்தான். நுஃபைல் பின் ஹபீப் சிறைப்பிடிக்கப்பட்டார். அவரை கொல்ல நினைத்த அப்ரஹா பின்னர் மன்னித்து ஹிஜாஸ் பகுதிக்குள் செல்வதற்கு அவரை வழிகாட்டியாக தன்னுடன் சேர்த்து கொண்டான். பின்னர் அவன் தாயிபை நெருங்கிய போது அவ்வூர்வாசிகளான சகீப் கூட்டத்தார் அவனிடம் வந்து சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டனர். லாத் என்ற பெயரில் அவர்களிடமிருந்த ஆலயம் குறித்து சகீப் கூட்டத்தார் அஞ்சியதே இதற்கு காரணம். அவனும் அவர்களை கண்ணியப்படுத்தினான். அவர்கள் தமது கூட்டத்தைச் சேர்ந்த அபு ருஹ்கால் என்பவரை அவனுக்கு வழிகாட்டியாக அனுப்பி வைத்தனர். முகம்மஸில் முகாமிட்டான். அப்ரஹா மக்காவிற்கு அருகிலுள்ள முகம்மஸ் என்னும் இடத்தை அடைந்தபோது அங்கு தம் படையோடு முகாமிட்டான். மக்காவாசிகளின் ஒட்டகம் உள்ளிட்ட மேய்ச்சல் கால்நடைகளை அப்ரஹாவின் படையினர் தாக்கி பிடித்து வைத்து கொண்டனர். அந்த கால்நடைகளில் அப்துல் முத்தலிப்புக்கு சொந்தமான 200 ஒட்டகங்களும் இருந்தன. அப்ரஹா ஹுனாதா அல் ஹிம்யரி என்பவரை மக்காவுக்கு அனுப்பி வைத்தான். குறைஷியரில் மிகவும் மேன்மைக்குரிய ஒருவரை தன்னிடம் அழைத்து வருமாறும், அரசர் உங்களுடன் போர் புரிவதற்காக வரவில்லை, காபாவிற்கு செல்ல விடாமல் அவரை நீங்கள் தடுத்தால் தவிர என்று அவரிடம் தெரிவிக்குமாறும் உத்தரவிட்டான்.
ஹுனாத்தா மக்காவிற்கு வந்தார். குறைஷியரில் மிகவும் மேன்மைக்குரியவர் அப்துல் முத்தலிப் பின் ஹாஷிம் என அவருக்கு சொல்லப்பட்டது. அவரிடம் அப்ரஹா கூறிய தகவலை ஹுனாத்தா எடுத்துரைத்தார். அப்பொழுது அப்துல் முத்தலிப் ஹுனாத்தாவிடம், இறைவன் மேல் ஆணையாக அவருடன் போர் புரிய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. அதற்கான ஆற்றலும் எங்களுக்கு கிடையாது. இது இறைவனின் புனித ஆலயமாகும். அவனுடைய நேசரான இப்ராஹிமின் ஆலயம் ஆகும். அவரை வரவிடாமல் இறைவன் தடுத்தால் அது அவனது ஆலயம்தான், அவனது புனித பூமிதான். அவரை தடுக்காமல் விட்டுவிட்டால் அது அவனது விருப்பமாகும். இறைவன் மீது ஆணையாக அவரை தடுக்கும் ஆற்றல் எங்களிடம் இல்லை என்று தெரிவித்தார். அதற்கு ஹுனாத்தா, நீர் என்னுடன் அரசரிடம் வாரும் என்று அழைத்தார். அவருடன் அப்துல் முத்தலிப் புறப்பட்டார். அப்ரஹாவை சந்தித்த அப்துல் முத்தலிப். அப்ரஹா அப்துல் முத்தலிப்பை கண்டபோது அவரை கண்ணியப்படுத்தினான். அப்துல் முத்தலிப் சதைப்பற்று உள்ளவராகவும் அழகிய தோற்றம் உடையவராகவும் இருந்தார். அப்ரஹா தனது கட்டிலை விட்டு கீழிறங்கி விரிப்பில் அவருடன் ஒன்றாக அமர்ந்தான். தனது மொழிபெயர்ப்பாளரிடம், உமது தேவை என்னவென்று அவரிடம் கேட்பீராக என உத்தரவிட்டான். அப்பொழுது அப்துல் முத்தலிப் மொழிபெயர்ப்பாளரிடம், எனக்கு சொந்தமான 200 ஒட்டகங்களை அரசர் என்னிடம் திருப்பி தர வேண்டும் என்பதே எனது கோரிக்கையாகும் என்றார். உடனே அப்ரஹா தனது மொழிபெயர்ப்பாளரிடம், உம்மை நான் கண்டபோது என்னை நீர் கவர்ந்தீர். பின்னர் உமது ஒட்டகம் குறித்து என்னிடம் நீர் பேசிய போது உம்மை பற்றிய மதிப்பீட்டை தொலைத்து விட்டேன். உமக்கு சொந்தமான 200 ஒட்டகங்களை நான் எடுத்துக்கொண்டதற்குறித்தா என்னிடம் நீர் பேசுகிறீர்? உமது ஆசாரமும் உம்முடைய மூதாதையரின் ஆசாரமுமான அந்த ஆலயத்தை நீர் விட்டுவிடுகின்றீரே, அந்த ஆலயத்தை இடிப்பதற்காக அல்லவா நான் வந்துள்ளேன். அது குறித்து என்னிடம் நீர் பேச மாட்டீரா என அவரிடம் கேட்பீராக என்றான் அப்ரஹா. ஒட்டகம் என்னுடையது, ஆலயம் ஆண்டவனுடையது. அப்பொழுது அப்துல் முத்தலிப் அவனிடம், நிச்சயமாக நான் ஒட்டகத்திற்கு தான் உரிமையாளன். அந்த ஆலயத்திற்கு நிச்சயமாக ஓர் உரிமையாளன் இருக்கின்றான். அவன் அந்த ஆலயத்தை பாதுகாத்து கொள்வான் என்று கூறினார். அதற்கு அவன், அதுவெல்லாம் என்னிடம் நடக்காது என்று கூற, அப்துல் முத்தலிப், நீ ஆயிற்று அவன் ஆயிற்று என்றார். சில அறிவிப்புகளில் காணப்படுவதாவது, அப்துல் முத்தலிப்புடன் அரபியரில் முக்கிய பிரமுகர்கள் அடங்கிய ஒரு குழுவும் சென்றது. அவர்கள் அப்ரஹாவிடம், நீர் காபாவிற்கு செல்லாமல் திரும்பிவிட்டால் திஹாமா பகுதியின் செல்வத்தின் மூன்றில் ஒரு பகுதி உமக்கு தந்துவிடுகிறோம் என்று சொல்லி பார்த்தனர். அதற்கு அவன் இணங்க மறுத்துவிட்டான். அடுத்து அப்ரஹா ஒட்டகங்களை அப்துல் முத்தலிப்பிடம் திருப்பி கொடுத்து விட்டான். அப்துல் முத்தலிப் குறைஷியிடம் திரும்பினர். தம் சமூகத்தாரிடம் வந்ததும் மக்கா நகரை விட்டு வெளியேறி மலைகளின் உச்சிகளுக்கு சென்று பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என அவர்களுக்கு உத்தரவிட்டார். அப்ரஹாவின் படையினர் தமக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடுவார்களோ எனும் அச்சமே இதற்கு காரணம்.
சிஜ்ஜீல். இங்கு 4வது வசனத்தில் சுட்ட களிமண் கற்கள் என்பதை குறிக்க ஹிஜாரத்தன் மின் சிஜ்ஜீல் என்னும் சொற்றொடர் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: சிஜ்ஜீல் என்பது சங்கிகில் எனும் பாரசீக சொல்லின் மருவலாகும். களிமண் கற்கள் என்று பொருள். கூளம் போல் ஆக்கினான். அடுத்த வசனம் இறுதியில் தின்னப்பட்ட வைக்கோலை போன்று அவர்களை அவன் ஆக்கினான் என்று தெரிவிக்கின்றது. இங்கு வைக்கோல் என்பதை குறிக்க அஸ்ஃப் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. அஸ்ஃப் என்றால் வைக்கோலாகும். பொதுமக்கள் இதனை ஹூபூர் கூளம் என்று கூறுவர் என சயீத் பின் ஜுபைர் அவர்கள் கூறினார்கள். இப்னு அப்பாஸ் அவர்கள் அஸ்ஃப் என்றால் வித்தின் மேலிருக்கும் தொலி ஆகும், கோதுமையின் மேலுள்ள தொலியைப் போல் என கூறினார்கள். அப்துல் ரஹ்மான் பின் ஜைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஸ்ஃப் என்பது கால்நடைகள் எதை மேய்ந்து சாணமாக்கி எது குப்பையாக மாறுமோ அந்த வைக்கோல் கூளங்களையும் இலைத்தழைகளையும் குறிக்கிறது என்றார்கள். இந்த வசனத்தின் கருத்தாவது, தூயனும் உயர்ந்தோனும் ஆகிய அல்லாஹ் யானைப்படையினரை அழித்தொழித்தான். அவர்களை அவர்களின் சூழ்ச்சியோடும் அவர்களின் ஆத்திரத்தோடும் திருப்பி அனுப்பினான். அவர்கள் எந்த பலனையும் அடையவில்லை. அவர்களில் பெரும்பாலோரை அல்லாஹ் அழித்துவிட்டான். அவர்களில் திரும்பி போனவர்கள் காயமுற்ற நிலையிலேயே திரும்பினர். உமையா பின் அபி சல்த் பின் அபி ரபியா பாடுகிறார்: நிலைத்து நிற்கின்றன எம் இரட்சகனின் சான்றுகள், விவாதம் செய்ய மாட்டார் அதில் இறை மறுப்பாளர் தவிர. படைக்கப்பட்டு விட்டன ராவும் பகலும், தெளிவுதான் எல்லாம், அளவிடப்பட்டு விட்டது அதன் கணக்கு. ஒளிரச் செய்கின்றன கருணையுள்ள எசமான் கதிரவனால் பகலை பரவுகிறது எங்கும் அதன் வெளிச்சம். அணை போடப்பட்டது முகம்மஸில் யானைக்கு, இறுதியில் தவழ்ந்து போனது யானை காலிழந்த பிராணி போல். பின் வாங்கினர் அதை விட்டு ஓடினர் சிதறி எல்லோரும் கணைக்கால் எலும்பு ஒடிந்து போய். சமயமெல்லாம் இல்லாது போம் மறுமை நாளில் இறையிடம் சத்தியத்தில் நிற்கும் சமயம் தவிர. கஸ்வா பிடிவாதம் பிடிக்கவில்லை. அல் ஃபத் அத்தியாயத்தின் விரிவுரையின் முன்பே இடம்பெற்றிருப்பதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா நாளன்று தமது பயணத்தின் போது அல் முரார் என்னும் மலைப்பாதைக்கு வந்தார்கள். அங்கிருந்தான் குறைஷியரை அடைய முடியும். அங்கு நபி அவர்களின் ஒட்டகம் மண்டியிட்டு அமர்ந்து கொண்டது. அதை எழுப்பி நடக்க வைப்பதற்காக நபி அவர்கள் அதட்டினார்கள். அது எழ மறுத்து பிடிவாதம் பிடித்தது. உடனே மக்கள் கஸ்வா பிடிவாதம் பிடிக்கிறது என்று கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கஸ்வா பிடிவாதம் பிடிக்கவில்லை, பிடிவாதம் பிடிப்பது அதன் குணமல்ல. மாறாக யமன் நாட்டு மன்னன் அப்ரஹா தலைமையில் யானைப்படை காபாவை இடிக்க வந்தபோது யானையை தடுத்த இறைவனே அதையும் தடுத்து வைத்திருக்கின்றான் என்று கூறினார்கள். பிறகு எனது உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த இறைவன் மீது ஆணையாக, போரை கைவிட்டு அல்லாஹ்வின் புனித தலங்களை கண்ணியப்படுத்தும் ஒரு திட்டத்தை அவர்கள் என்னிடம் கேட்டால் நிச்சயமாக அதை அவர்களுக்கு நான் வழங்குவேன் என்று கூறினார்கள். பிறகு நபி அவர்கள் தமது ஒட்டகத்தை அதட்டினார்கள். அது எழுந்து நடக்க ஆரம்பித்தது. மக்கா வெற்றியின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நாளில் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்துவிட்டு, அல்லாஹ் மக்காவை துவசம் செய்வதை விட்டு யானைப்படையை தடுத்தான். அதன் மீது தற்போது தன் தூதருக்கும் எனக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அதிகாரம் வழங்கியுள்ளான். இனி யாருக்கும் அனுமதி அளிக்கப்பட மாட்டாது. நேற்று இருந்ததைப் போன்றே இன்று அதன் புனிதம் திரும்ப வந்துவிட்டது. நாம் சொன்ன விஷயங்கள் யாவற்றையும் இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று கூறினார்கள். அல் ஃபீல் அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவுற்றது. எல்லா புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.